எழுதியிருக்கக்கூடிய இரண்டு நூல்கள் இங்கே அறிமுகம் செய்து வைக்கப்பட இருக்கிறது. அந்த அறிமுக நிகழ்விற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நாங்கள் மீண்டும் ஜெராட் எனப்படுகின்ற ஆனையூரானின் இந்த அற்புத படைப்பு நிகழ்விற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆதலினால் உங்களை அன்பு கரம் கொண்டு மீண்டும் வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்வுகளுக்குள் நாங்கள் நுழைவதற்கு முன்பதாக எப்பொழுதுமே இந்த மண்ணினுடைய வாழ்வில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்வை தந்தவர்கள் எங்கள் மாவீரர்கள். அந்த மாவீரர்கள் எழுதியிருக்கக்கூடிய அற்புதமான தியாகங்களினாலே தான் இந்த மண்ணிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அவர்களுடைய அந்த அற்புத தியாகங்களை ஒரு கணம் மனதார அள்ளி நெஞ்சிலே இருத்தி நாங்கள் நிகழ்வுக்குள் நுழைகிறோம். அந்த வகையிலே வரி வரியாய் உங்கள் நினைவுகள் வரிசையாய் வந்து நிற்கிறது என்ற மாவீரர்களுடைய அந்த நினைவுகளை ஒரு கணம் இந்த அரங்கத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்காக உங்களுடைய அகங்களிலே கொண்டு வந்து அந்த வீரயுகம் படைத்த புருஷர்களுடைய நெஞ்ச நினைவுகளை நெஞ்சங்களிலே இந்த அரங்கத்திலே நிறுத்துவதற்காக இந்த சுவிஸ் மண்ணிலே எழுச்சி குயில் என்கின்ற விருதினை தனதாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனிய குயில் அந்த மாவீரர்களை இப்பொழுது மனதார அவர்களுடைய நினைவுகளோடு இணைந்திருக்க போகிறார் செல்வி தானிகா திலீபன்.
வரி வரியாய் உங்கள் நினைவுகள் எல்லாம் வரிசையாய் எம்முள் வருகிறதே. ஒரு மனமாக உம்மை தொழுதிடவே வழியின்றி இதயம் அழுகிறதே. வரி வரியாய் உங்கள் நினைவுகள் எல்லாம் வரிசையாய் எம்முள் வருகிறதே.
ஒரு மனமாக உம்மை தொழுதிடவே வழியின்றி இதயம் அழுகிறதே. ஒரு சுடர் கூட இனியாத உம்மை தொழவும் உரிமை கிடையாதா? சரிப்படி சொல்ல சமத்துவம் இல்லை, சாந்தி செய்யவும் முடியவில்லை, உன்னை நேசிக் கொள்ளவும் தெரியவில்லை. வரி வரியாய் உங்கள் நினைவுகள் எல்லாம் வரிசையாய் எம்முள் வருகிறதே. ஒரு மனமாக உம்மை தொழுதிடவே வழியின்றி இதயம் அழுகிறதே. துளி துளியாய் எங்கள் விழி சிந்தும் ஒவ்வொரு துளியும் உமக்காக. நாம் வழி வழியாய் உம்மை எதிர்பார்க்கும் ஒவ்வொரு கணமும் உமக்காக. நீங்கள் வீழ்ந்தது எமக்காக, இன்று நாங்கள் வாழ்வது உமக்காக. கனவுகள் வருவது இதற்காக, உங்கள் நினைவுடன் வாழும் எமக்காக, உங்கள் நினைவுடன் வாழும் எமக்காக. வரி வரியாய் உங்கள் நினைவுகள் எல்லாம் வரிசையாய் எம்முள் வருகிறதே.
நிறை நிறையாய் உங்கள் நினைவாக நெய் விளக்கேற்றும் நாள் வருமா? நாங்கள் விடுதலையாய் இங்கு வாழ்வதற்கு இனி வரும் காலம் கை தருமா? நீங்கள் வீழ்ந்தது எமக்காக, இன்று நாங்கள் வாழ்வது உமக்காக. கனவுகள் வருவது இதற்காக, உங்கள் நினைவுடன் வாழும் எமக்காக, உங்கள் நினைவுடன் வாழும் எமக்காக. வரி வரியாய் உங்கள் நினைவுகள் எல்லாம் வரிசையாய் எம்முள் வருகிறதே. ஒரு மனமாக உம்மை தொழுதிடவே வழியின்றி இதயம் அழுகிறதே. வரி வரியாய் உங்கள் நினைவுகள் எல்லாம் வரிசையாய் எம்முள் வருகிறதே.
குயிலொன்று கூவி எங்கள் வீரப்புலிகளாம் மாவீரர்களுடைய நினைவுகளால் அரங்கத்தை நிறைத்தது.